அனைவருக்கும் வணக்கம். இந்த முருகன் அருளால் பிறக்க இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நீங்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழணும்னு சொல்லியும் இந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜோதிட ரீதியாக கிரகநிலைகளைப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு எப்படி அமைய போகுது அப்படின்னு, உங்களின் பலம் பலவீனம், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள், பரிகாரம், வழிபட வேண்டிய தெய்வங்கள்
மற்றும் அவிட்டம் நட்சத்திரம் மூணு நாலு பாதம், சதயம் நட்சத்திரம் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதத்துக்குரிய ஆண்டு பலனையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உயர்வான எண்ணமும் அனுபவ அறிவால் வெற்றி பெறும் கும்பராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி அமையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த கால கஷ்டங்கள்லாம் விலக போகுது. எண்ணங்களில் பிரம்மாண்டம் இருக்க போகுது. லட்சியங்களையும் கனவுகளையும் நிறைவேற்றும் முயற்சியில ஈடுபடுவீங்க. வாழ்க்கை வசந்தமாக இருக்க போகுது. திட்டமிட்ட காரியங்கள் வெற்றிகரமாக நடந்து முடிய போகுது. புகழ் அந்தஸ்தும் கௌரவமும் உயரப்போகுது. சிந்தித்து செயல்பட்டு செல்வாக்கை உயர்த்தி கொள்வீர்கள் நீங்கள். குருவின் சஞ்சார பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்பராசிக்கு ரெண்டு பதினொன்றாம் அதிபதியான குரு பகவான் மே மாதம் ரெண்டாம் தேதி வரை பஞ்சமஸ்தானத்திலும் ஜூன் மாதம் முதல் ருண ரோக சத்ருஸ்தானத்திலும் நின்று பலனை தருவாங்க. சுமார் ஐந்து மாத காலங்களுக்கு ராசிக்கு குரு பார்வை கிடைக்கிறதால சுப பலன்கள் கூடி வரும். திருமணம், குழந்தை பிராப்தம் போன்றவற்றில் நிலவிய தடை தாமதங்கள்லாம் அகலப்போகுது. குலதெய்வ அருள் கடாட்சமும் கிடைக்கப் போகுது. ஆன்மீக பயணங்கள் அதிகமாக மேற்கொள்ள போறீங்க. அதிக சம்பளத்திற்கு ஆசைப்பட்டு வேலை மாற்றம் செய்யக்கூடாது. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருப்பவர்களுக்கு பல மடங்கு நன்மையான பலன்கள் நடக்கப் போகுது. வருமானம் உயரப்போகுது. விண்ணப்பித்த வீடு வாகன கடன் கிடைக்கப் போகுது. நிரந்தரமற்ற வேலையில் இருப்பவர்களுக்கு பணி நிரந்தரமாக போகுது. வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லது. செலவு குறையும், சேமிப்பு உயரும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் தென்பட போகுது. சில மறைமுக எதிர்ப்புகளும் போட்டிகளும் சந்திக்க நேர்ந்தாலும் கூட அதில் வெற்றி உங்களுக்கு தான், அது உறுதி.
மேலும் பணப்பற்றாக்குறையால் அவமானங்களை சந்தித்த நீங்கள் பொருளாதாரத்தை பெருக்க பல புதிய வழிகளையும் தேர்ந்தெடுப்பீர்கள். தொழில் மற்றும் உத்தியோகம் விஷயமாக குடும்பத்தை பிரிந்து செல்ல நேரிடலாம். தாயின் அன்பும் ஆதரவும் நல்ல ஆசையும் உங்களுக்கு கிடைக்கும். தாயாருக்கும் இருந்த உடல் ரீதியான மன ரீதியான தொந்தரவுகள்லாம் நீங்க போகுது. மேலும் சனியின் சஞ்சார பலன்கள் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ராசி அதிபதி சனி பகவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் முழுவதும் தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிப்பார். இதுவரை சமுதாயத்திற்கு வெளியுலகத்திற்கும் தெரியாமல் இருந்த உங்கள் திறமை பாராட்டப்படும் காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமையப்போகுது. மேலும் பல வருடங்களாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு அற்புத சந்தர்ப்பம் உங்களை தேடி வரப்போகுது. அந்த வாய்ப்பு உங்களுக்கு பெரிய வாழ்வியல் மாற்றத்தை தரப்போகுது. சிலர் காலத்தால் அழியாத படைப்புகளை படைத்து சாதனை படைப்பீர்கள். வெளிநாட்டிற்கு சென்று வருவீர்கள். அதிக அலைச்சல் இருக்கும் உங்களுக்கு. போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்கும். ஆனால் பணவரவில் தடை தாமதம் ஏற்படலாம்.
அதனால பண விஷயத்துல யாரையும் நம்பக்கூடாது நீங்க. குடும்ப பிரச்சனைகள் அகலப்போகுது. மனதில் நிரம்பி வழிந்த துக்கங்கள் இந்த ஆண்டு விலகப் போகுது. முதல் திருமணத்தில் தோல்வி அடைந்தவர்களுக்கு மறுவாழ்க்கை அமையப்போகுது. கல்லூரி அரியர்ஸ் பாடத்தை எழுதி முடிக்க ஏற்ற காலமாக இந்த ஆண்டு அமையப்போகுது. அரசியல், ஆன்மீகம், கலை என அனைத்து துறை திறமைசாலிகளும் பிரபலமடைய போறாங்க. பூர்வீக சொத்து அல்லது தாய் வழி சொத்து, வீடு, கட்டிடம், நிலம் போன்றவற்றிலிருந்த எல்லை தகராறு சீராக போகுது. பாக பிரிவினையால மனசங்கடங்கள் சீராகும். பழைய வாகனத்தை கொடுத்து புதிய வாகனம் வாங்க போறீங்க. அந்தஸ்தை விமர்சிக்கும் விதமான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி வீட்டை அழகுபடுத்த போறீங்க. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றும் முயற்சி உங்களுக்கு வெற்றி தரும். மேலும் ராகு கேதுவின் சஞ்சார பலன்கள். ஆண்டின் துவக்கத்தில் ராசியில் ராகுவும் சமசப்தமஸ்தானத்தில் கேதுவும் நிற்கிறாங்க. டிசம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பன்னெண்டாம் இடத்தில் ராகுவும் ஆறாம் இடத்தில் கேதுவும் சஞ்சரிப்பார்கள். ராசியில் ராகு நிற்பதால் அதிக லாபத்திற்கு ஆசைப்பட்டு கண்ணிமைக்கும் நேரத்தில் தவறான தொழில் முதலீட்டில் ஈடுபட நேரிடலாம். சிறிய முதலீட்டில் பெரிய லாபத்தை தந்து தவறான பெரிய முதலீட்டில் வம்பு வழக்குகள் தேடி வரும். புதிய ஒப்பந்தங்களில் தொழில் தொடர்பான புதிய முயற்சிகளில் மிகுந்த கவனம் தேவை. விசுவாசமான வேலையாட்கள் உங்களை விட்டு விலகி போவார்கள். நம்பகமான வேலையாட்கள் இன்மை உங்களுக்கு நிம்மதியின்மையை தரும். உடன் வேலை பார்ப்பவர்கள் தாங்கள் செய்த தவறை உங்கள் மேல் திருப்பிவிடலாம். மேலதிகாரிகளிடம் அனுசரித்து செல்வதன் மூலம் பிரச்சனை இல்லாமல் இந்த காலகட்டத்தை கடக்க முடியும் உங்களால். வேற்றுமொழி கற்கும் ஆர்வம் உண்டாகும் உங்களுக்கு. மாணவர்கள் நன்றாக படித்து பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களின் நன்மதிப்பை பெறுவீர்கள். சிலர் குடியிருக்கும் வீட்டை சகாய விலைக்கு வாங்கி மகிழ்வீர்கள். கால்நடை வளர்ப்பவர்கள் விலங்குகளை கவனமாக பராமரிக்க வேணும். மேலும் அவிட்டம் நட்சத்திரம் மூணு நாலு பாதக்காரர்களுக்கு சுப பலன்கள் அதிகரிக்கும் வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் அமையப்போகுது. மேலும் சாதிக்கும் எண்ணம் மேலோங்க போகுது. அரசாங்கத்தால் நன்மை உண்டாகும் உங்களுக்கு. தொழிலில் நல்ல லாபம் உண்டாகும். தலைமை பதவி தேடி வரும். பொருளாதாரத்தை பொறுத்தவரை இல்லை என்ற நிலை உங்களுக்கு இல்லை. மூத்த சகோதர சகோதரியால் ஆதாயம் உண்டாக போகுது. அனைத்து சங்கடங்களும் விலகி நன்மைகள் அதிகரிக்கும். வீடு மாற்றம், ஊர் மாற்றம் போன்ற நல்ல விதமான மாற்றங்கள் ஏற்பட போகுது. தொழில் முன்னேற்றம், வியாபார அபிவிருத்தி, எடுத்த காரியங்களில் வெற்றி போன்ற நன்மைகள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. குடும்பத்தில் மகிழ்ச்சி, ஆனந்தம் அதிகரிக்க போகுது. வேலை பளுவும் அலைச்சலும் அதிகரிக்கும். புதிய நட்பு வட்டாரம் உங்களுக்கு உருவாகும். விலகி சென்ற நண்பர்கள் மீண்டும் நட்பு பாராட்டுவார்கள். பெண்களுக்கு பொன்பொருள் ஆபரண சேர்க்கை உண்டாக போகுது. திருமண தடை அகன்று தகுதியான வரன்கள் வந்து சேரப்போகுது. உடல் நலம் மற்றும் பொருளாதார நிலை மிக சிறப்பாக இருக்க போகுது. பூர்வீக தொடர்பான விஷயங்கள் விரைவில் முடிவுக்கு வரும். ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட சுப பலன்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். மேலும் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் நிம்மதி கூடும் வருடமாக இந்த வருடம் அமையப் போகுது. ராசி அதிபதி சனி பகவான் தன தனஸ்தானத்தில் தன லாபாதிபதி குருவின் பார்வை பெறுவதால் தனயோகம் சிறப்பாக அமையப்போகுது. கணவன் மனைவி ஒற்றுமை மகிழ்ச்சி கூடும். தாய் பிள்ளைகள் உறவில் பாசமும் உற்சாகமும் அதிகரிக்கும். நண்பர்கள் உடன் பிறந்தோர் நட்பும் நல்லுறவும் ஏற்பட போகுது. மனைவி மூலம் ஸ்திர சொத்துக்களின் சேர்க்கை உண்டாக போகுது. பிரிந்த தம்பதிகள் சேர்ந்து வாழ துவங்குவார்கள். சிலருக்கு மறுமண யோகமும் ஏற்பட போகுது. உயர்கல்வியில் மேன்மை உண்டாகும். மாணவர்களுக்கு வெற்றி நிச்சயம். விவசாய நிலத்தில் கிணறு வெட்ட, போரிங் போட நல்ல ஊற்று கிடைக்கும் உங்களுக்கு. அண்டை அயலாருடன் ஏற்பட்ட மனபேதம் சீராகும். பருவ வயதினருக்கு சுற்றுலா சென்று வரும் வாய்ப்பு கிடைக்கும். சிலருக்கு கடல் கடந்து வேலை செய்யும் யோகமும் உண்டாகும். வம்பு வழக்குகளிலிருந்து மீள்வர்கள். கண், காது, மூக்கு தொடர்பான உபாதைகள் வைத்தியத்தில் சீராகும். வியாழக்கிழமை ஸ்ரீ சாய்பாபாவை வழிபாடு செய்யுங்க. மேலும் புரட்டாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதக்காரர்களுக்கு தடைகள் விலகும் வருடமாக இந்த வருடம் அமையப் போகுது. எடுக்கும் முயற்சிகளில் படிப்படியான முன்னேற்றமும் முடிவில் வெற்றியும் உண்டாகப் போகுது. உத்தியோகத்தில் நிலவிய சங்கடங்கள் விலகப் போகுது. வேலை இல்லாதவர்களுக்கு திறமைக்கேற்ற வேலை கிடைக்கப் போகுது. தொழிலில் உண்டான நெருக்கடிகள் நீங்கும். சிலர் வியாபாரத்தை விரிவு செய்வார்கள். வருமானத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகி வாழ்க்கைக்கு ஜீவனத்திற்கும் தேவையான வருவாய் கிடைக்க துவங்கும். சுப கடன் வாங்கி பூமி, வீடு, வாகன வசதியை பெருக்குவீர்கள். சௌபாகியமும் சுகமும் நோய் நிவர்த்தியும் உண்டாகும். ராசி அதிபதி குரு பார்ப்பதால் கடந்த காலத்தில் நடந்த கருத்து வேறுபாடு மற்றும் மனக்கவலைகள் மறைந்து தம்பதிகள் மகிழ்ச்சியாக இல்லறம் நடத்துவார்கள். பிள்ளைகளால் பெருமையடைவீர்கள். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் ஆர்வமும் அக்கறையும் கூடும். தாய் வழி உறவுகளிடம் எதிர்பார்த்த சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். வியாழக்கிழமை ஸ்ரீ லட்சுமி குபேரரை வழிபாடு செய்யுங்க. பரிகாரமா நீங்க ஸ்ரீ வாராகி அம்மனை வழிபட வாழ்க்கையில் எந்தவித தடங்களும் வராது. வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நீங்கள் பிரமித்து போகும் அளவுக்கு சம்பவங்கள் பல உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். குரு பகவானின் பெயர்ச்சி உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் தடைப்பட்ட வாழ்க்கையிலும் எதிர்பார்த்த மாற்றத்தை கொண்டு வரப்போகுது. நடைமுறை வாழ்க்கையில் நீங்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் அனைத்தும் வெற்றியாக மாறப்போகுது. தொழில் வாழ்க்கையில் காணப்பட்ட தடைகள் படிக்கற்களாக மாறப்போகுது. கிடைக்கும் வாய்ப்புகள் அனைத்தும் சரியான பயன்பாட்டின் மூலம் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்த்த வெற்றிகளை கொண்டு வரும். முன்னர் எப்போதும் இல்லாத அளவுக்கு மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கும் விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். சுருக்கமாக சொன்னால் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களை வலிமை முழுவதுமாக உணரும் ஒரு காலமாக இருக்கும். தொழில் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்பராசியை கொண்டவர்களின் தொழில் வாழ்க்கை குறித்து பேசும்போது வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்கள் திறமைக்கு உரிய அங்கீகாரத்தையும் கடின உழைப்புக்கு உரிய வெற்றிகளையும் கொண்டு வரும் ஒரு காலமாக இந்த ஆண்டு அமையப்போகுது. புதிய தொழில் வாய்ப்புகள் உங்கள் வீட்டு கதவை தட்டப்போகுது. உங்கள் க கனவு பணிகளை செய்து முடிக்கும் வாய்ப்பு கிடைக்கப் போகுது. உங்கள் விருப்பமான புதிய தொழிலை தொடங்கும் வாய்ப்பும் கிடைக்கும்.
பணி வாழ்க்கையில் காணப்பட்ட பதற்றத்திற்கு தீர்வு காணும் வாய்ப்பு கிடைக்கப் போகுது. உங்கள் திறமைகளை முழுமையாக பயன்படுத்தி உயர்ந்த நிலைக்கு செல்லும் வாய்ப்புகளும் கிடைக்கும். வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடுப்பகுதியில் உங்கள் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும்.
நிதிநிலை எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, கும்பராசி கொண்டவர்களின் பொருளாதார நிலை மற்றும் வருமானத்தை குறித்து பேசும்போது ஆண்டின் முதல் பகுதியில் நிதி நெருக்கடிகள் காணப்படும். இரண்டாம் பாதியில் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வாய்ப்பும் கிடைக்கும். வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்கள் நிதி மேலாண்மைக்கு சவால் விடும் ஒரு ஆண்டாக இருக்கும். பங்கு சந்தையில் ஆர்வம் கொண்டவர்கள் தங்களின் ஆளுமை மிக்க முடிவுகள் மூலம் எதிர்பார்த்த நற்பலன்களை காண்பார்கள். அதாவது முன்னர் செய்த முதலீடுகள் வழியே போதுமான வருமானம் லாபத்தை காண்பார்கள். வரும் காலத்தில் செய்யும் முதலீடுகள் வழியாகவும் போதுமான வருமானத்தை காண்பார்கள். தொழில் வாழ்க்கையில் செய்யும் முதலீடுகள் உங்கள் சேமிப்பை பாதிக்காத வகையில் பார்த்து கொள்ளுங்கள். நிதானமாக சிந்தித்து செயல்பட உங்கள் பொருளாதார நிலையை மேம்படுத்த முடியும். மேலும் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். நீங்க கும்பராசியில் பிறந்தவர்கள் தங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்தணும். எடுத்துக்கொள்வது ரொம்ப அவசியம். குருவின் ஆதரவுடன் வரும் ஆண்டின் முதல் பாதி உங்கள் உடல் நல பிரச்சனைகள் தீர்வு காணும். உற்சாகமும் உத்வேகமும் பிறக்கும். உடல் ஆரோக்கியத்தில் காணப்படும் மாற்றங்கள் உங்கள் மன ஆரோக்கியத்திலும் பிரதிபலிக்கும். வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் இரண்டாம் பாதியில் ராகுவின் தாக்கம் உங்கள் மன அழுத்தத்தை அதிகரிக்கும். மன உளைச்சல் உண்டாக்கும் சம்பவங்கள்லாம் நடக்கும். இருப்பினும் இந்த பிரச்சனைகள் அனைத்தும் ஒரு குறுகிய காலத்திற்கே நீடிக்கும். அதனால நம்பிக்கையோடு இருங்க. ஆரோக்கியமான வாழ்க்கையை முறையை கடைபிடிங்க. மது, மாது, புகையிலை பழக்கம் கொண்டவர்கள் குறித்து இந்த பழக்கத்தை தவிர்த்துடுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்க இது மிக மிக அவசியம். குடும்ப வாழ்க்கையை, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்பராசி கொண்டவர்களின் காதல் வாழ்க்கையில் இனிமையான தருணங்கள் நிறைந்திருக்கும். ஆண்டின் முதல் மூன்று மாதங்கள் ஈகோ, சண்டைகள், வாக்குவாதங்கள் என சலிப்புடன் காணப்படும் நிலையிலும் பின்னர் பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரும். காதல் உறவில் காணப்பட்ட மனஸ்தாபங்கள் மற்றும் பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரும். மகிழ்ச்சியான தருணங்களை உண்டாக்கும் வாய்ப்பும் கிடைக்கும். திருமணம் முடிந்தவர்கள் உறவுக்கு நேர்மையாக இருப்பதன் மூலம் தங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை மீட்டு கொண்டு வர முடியும். நடைமுறை வாழ்வைக்கு பொருந்தும் எளிமையான விஷயங்களை குறித்து சிந்திங்க. உங்கள் வாழ்க்கை துணையை மகிழ்விக்க பெரிய திட்டங்கள் வேண்டாம். எளிய பரிசுகளை அளித்தால் போதுமானது. உறவை பலப்படுத்த நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் எதிர்பார்த்த மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரும். மேலும் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மாற்றத்திற்கான ஒரு ஆண்டாக இருக்கும். குழப்பங்கள் நிறைந்திருக்கும். சவால்கள் பஞ்சமில்லாமல் இருக்கும். இருந்தாலும் பிரச்சனைகள் அனைத்தும் தீரக்கூடிய அளவில் இருக்கும். அந்த வகையில் உங்கள் வாழ்க்கையில் காணப்படும் பிரச்சனைகள் அனைத்திற்கும் எளிதில் தீர்வு கண்டு மகிழ்ச்சியை மீட்டு கொண்டு வருவீர்கள். வரும் ஆண்டின் நட்சத்திர மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமான விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரும். குரு பகவானின் செல்வாக்கு உங்களை வழிநடத்த எதிர்பார்த்த திருப்பங்களை காணலாம். எனவே நம்பிக்கையோட போராடுங்க. வாழ்க்கையில் வெற்றி காணுங்க. மேலும் உங்கள் குடும்ப விஷயத்தில் மற்றவர்கள் தலையிடுவது, மற்றவர்கள் குடும்ப விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருப்பதும் நன்மை தரும். உறவினர்களால் தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதால கவனமா இருங்க. ரெண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்துல சனி இருப்பதால் ஆயில் புல்லிங் செய்வது நன்மையை தரும். உடற்பயிற்சியை தவறாமல் செய்வது மன அழுத்தத்தை குறைக்கும் உங்களுக்கு. மேலும் வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிப்பது நன்மையை தரும். பழைய எதிரிகளின் விஷயத்தில் கவனம் தேவை.
எதிரிகள் பலமாக இருக்கும் காலகட்டமாக இந்த ஆண்டு அமையப்போகுது. இந்த காலகட்டத்தில் அவர்களிடம் வைத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. தான் உண்டு தன் வேலை உண்டு என்று சுருக்கி கொள்வது நல்லது. கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபார நஷ்டம் என ஏற்பட்டு கொண்டிருந்த நிலை தலைகீழாக மாறப்போகுது. ஏப்ரல் பதினாலாம் தேதி முதல் அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கப் போகுது. குரு பார்வை இருப்பதால் ஏற்றங்கள் உண்டாக போகுது. பெரிய முதலீடுகளை ஏப்ரல் பதினாலுக்கு மேல் போடுவது நல்லது. கும்பம் இருக்கும் வீட்டில் ஏற்றம் உண்டாகும். புத்திர சந்தான பாக்கியம் கிடைக்கப் போகுது. குழந்தைகள் வருவது, குழந்தைகளுக்கு நல்லது நடப்பது, பிள்ளைகள் வெளிநாடு செல்வது, இரத்த பந்த உறவுகளுக்கு ஏற்படுவது, துணை விஷயத்திலிருந்து வந்த மனக்கசவுகள் நீங்குவது என எல்லாமே நேர்மறையாக இருக்க போகுது. வழுக்கலான இடங்கள், படிக்கட்டு தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனம் தேவை. வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கழுத்து வலி, தோல் வலி போன்றவற்றில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். நரசிம்மர் வழிபாடு, உக்கிர தெய்வ வழிபாடு உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரும். நரசிம்மர் கவசம், விநாயகர் கவசம், அனுமன் கவசம் ஆகியவற்றை கேட்பதும் படிப்பதும் உங்களுக்கு நன்மையை தரும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கணும்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.